எழுப்புதல் எக்கால சத்தத்திற்கு முன் எத்திக்கும் ஏற்படும் நிகழ்வு. எண்ணில்லா ஜனம் இயேசுவோடு சேரும் நகர்வு. குருட்டாட்டம் மாறி குருசை நோக்கும் பதிவு. குழந்தை வாலிபரென கூட்டமாய் எழும்பும் காலம். மப்பும் மந்தாரமான நாளுக்கு முன் மங்கி எரிபவனையும் மாத்தி பிழம்பாய் மாற்றும் காலம். எழுப்புதலை விரும்புபவன் அடிமைத்தனங்களை அடிமைப்படுத்தி விடுவான். ஆவியின் அனலை பெற்றிருப்பான். இயேசுவை இயேசுவுக்காக மட்டுமே நேசிப்பான். இயன்றவரை அல்ல, இறுதி மூச்சு வரை இயேசுவுக்காய் உழைப்பான். சுயத்தை சாகடிப்பான். சுயநலமில்லாத சுகந்த ஜபம் செய்வான். ஏவாளால் துண்டிக்கப்பட்ட உறவு ஏனோக்கிடம் எப்படியோ தொடரப்பட்டதே, அது எழுப்புதல். அலங்கம் இடிபட்டது என்றவுடன் அடுத்த அலங்கம் கட்ட நினைவு வந்ததே, அது எழுப்புதல். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க நாங்கள் பாவம் செய்தோம் என்று மனம் கசந்தார்களே, அது எழுப்புதல். பாதி ராத்திரியில் பரபரப்பாய் பஸ்காவை புசித்து பல லட்சம் பரமனை நம்பி வெளியேறியதே, அது எழுப்புதல். ராஜாவின் கட்டளை, நான் என்ன செய்ய முடியும் என்றில்லாமல் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல துணிவு வந்ததே, அது எழுப்புதல். சமுக்காலத்திற்குள் இருப்பவன் கொம்பனாயிருக்கட்டும், கூடார ஆணியும் சுத்தியும் போதும் கொன்று விடுவேன் என்று எண்ணிய எண்ணம் எழுப்புதல். நேச அக்கினியினால் எரியும் எங்களை சூளை அக்கினி எரிக்க முடியாது என்ற தீர்மானம் எழுப்புதல். பாகுபாடின்றி பலரை கொன்றவன் பார்வையடைந்த பின் நல்ல போராட்டத்திற்காக பலவற்றை குப்பையாய் எண்ணினானே, அந்த நினைவு எழுப்புதல். பூமி அதிர்ச்சி, பொருளாதார வீழ்ச்சி, கொள்ளை நோய், மரண வாசனை எல்லாரும் செய்தியாய் பார்க்க உனக்கு மட்டும் உறங்க முடியாமல் பாரம் வருகிறதா? உன்னை அறியாமல் கண்ணீர் சொரிகிறதா? எழுப்புதலா? எப்படி நடக்கும் எனும்போது ஏக்க பெருமூச்சோடு யெகோவா தேவனோடு ஏங்குகிறாயா? எந்த மட்டும் உங்கள் நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று பிரசங்கிக்கும் துணிவு உடையவனா? சோர்வோடு சோரம் போகாமல் சாரமானவனா? கணக்கில்லா ஜனம் கிறிஸ்தவத்தில் அல்ல கிறிஸ்துவோடு இணையணும் என்ற எண்ணமுடையவனா? என்ன வேலை செய்தாலும் எண்ணத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஆவியானவரோடு சஞ்சரிப்பவனா? இயேசு பெருகணும் நான் சிறுகணும் என்பவனா? மூச்சடங்கும் வரை முழங்காலில் நிற்பேன் எழுப்புதலுக்காக என்பவனா? சுவிசேஷத்தின் விதை விதைப்பவனா? நீதான் எழுப்புதலுக்கான சரியான நபர். நீதான் எழுப்புதலுக்கான சரியான நபர். பாரமான உள்ளம், பரிசுத்தம், காய்ப்பான முழங்கால், காலம் பார்க்காமல் நடக்கும் கால், சர்வாயுத வர்க்கம், சாவிற்கு பயமின்மை, ஆவியில் தாழ்மை, சிலுவைக்கு மட்டும் மேல்மை. காலம், நேரம், உழைப்பு, பணம், திறமை அனைத்தும் இயேசுவுக்காய் என மாற்றிப்பார். நீ விரும்பும் பின்மாரி மழையும் கையளவு மேகமும் உன் கண் பார்க்கும் தொலைவில்தான். எழுப்புதலுக்கான பெரும் தேவை விலையில்லா அவர் அபிஷேகம் உன் விலைக்கிரயமுமே. விலையில்லா அவர் அபிஷேகமும் உன் விலைக்கிரயமுமே.